Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சபாநாயகரின் பதவி விலகல் கடிதத்தை ஏற்றுக்கொண்ட அனுர. மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான ஆய்வுகள் ஆரம்பம். மட்டக்களப்பில் வர்த்தக நிலையம் ஒன்றின் மீது பயங்கர பெட்ரோல் குண்டு தாக்குதல். நேருக்கு நேர் மோதிய பாரவூர்திகள், ஒருவர் பலி, ஐவர் படுகாயம். 6000 போலி வாகனங்கள் குறித்து விசாரணை. கொழும்பில் பரபரப்பு, துப்பாக்கிச் சூட்டில் பெண் படுகாயம். தமிழரசு கட்சி கூட்டத்தில் மூக்குடைக்கப்பட்ட சாணக்கியன். 20 லட்சத்திற்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை. தொடர்வன விரிவான செய்திகள். சபாநாயகர் பதவியிலிருந்து தான் விலகுவதாக அசோக ரன்வல வழங்கிய பதவி விலகல் கடிதத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஏற்றுக்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க குறித்த விடயத்தை உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். அசோக ரன்வலவின் கலாநிதி பட்டம் தொடர்பில் சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு வந்ததோடு அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வருவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் பொதுஜன பெரமுன உள்ளிட்ட கட்சிகள் தீர்மானித்திருந்தன. இதனையடுத்து அசோக ரன்வல தனது பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். இந்நிலையில் தனது பதவியிலிருந்து விலகுவதாக அவர் நேற்றைய தினம் அறிவித்திருந்தார். மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான ஆய்வுகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இலங்கை மின்சார சபைக்கு வழங்கப்பட்டுள்ள மின்சார உற்பத்திக்கான எரிபொருள் விலை தொடர்பான அறிக்கையை இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திடமிருந்து பெற்றுள்ளதாகவும் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. குறித்த அறிக்கை மற்றும் மின்சார கட்டணத்துடன் தொடர்புடைய காரணிகளின் அடிப்படையில் மீளாய்வு நடவடிக்கை நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த ஆய்வு தொடர்பான விரிவான அறிக்கையை எதிர்வரும் 17ஆம் தேதி மக்களின் பார்வைக்காக வெளியிடவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து பொதுமக்களின் கருத்துக்கள் ஆய்வு செய்யப்பட்டு 21 நாட்கள் கலந்தாய்வு நடைபெறும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு எழுப்படிச்சேனை பிரதான வீதியிலுள்ள வர்த்தக நிலையம் ஒன்றின் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று இரவு 8:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. குறித்த பகுதியில் அமைந்துள்ள தொலைபேசி விற்பனை நிலையம் ஒன்றின் மீதே அடையாளம் தெரியாத நபரொருவரினால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அருகில் இருந்த கடையின் சிசிடிவி கேமராவில் இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பான காட்சிகள் பதிவாகியுள்ளன. இந்த தாக்குதலின் போது வர்த்தக நிலையம் முற்றாக தீயில் எரிந்துள்ளதுடன் விற்பனை நிலையத்தில் இருந்த உபகரணங்களும் தீயில் கருகி உள்ளன. இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை கரடியனாறு போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரம் பாதனிய பிரதான வீதியில் தப்புதேகம பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் 5 பேர் படுகாயமடைந்துள்ளதாக தப்புதேகம போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்தானது இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. தப்புதேகமவிலிருந்து அனுராதபுரம் நோக்கி பயணித்த சிறிய லொரியொன்றும் அனுராதபுரத்திலிருந்து தப்புதேகம நோக்கி பயணித்த லொரியொன்றும் நேருக்கு நேர் மோதியதில் குறித்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது சிறிய லொரியில் பயணித்த நபரொருவரே உயிரிழந்துள்ளார். காயமடைந்தவர்களில் ஒருவர் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் மற்ற நால்வரும் தப்புதேகம ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கைக்கு சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட மற்றும் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் போலியாக பதிவு செய்யப்பட்ட சுமார் 6000 வாகனங்கள் குறித்து விசாரணை நடத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழு தற்போது விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. வரி செலுத்தாமல் இறக்குமதி செய்யப்பட்டதாக கூறப்படும் நிலையில் அடையாளம் காணப்பட்ட வாகனங்கள் தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த வாகனங்கள் சுங்க வரிகள் மற்றும் இதர கட்டணங்களை வசூலிப்பதற்காக சுங்கத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகள் தொடர்கின்றன. கொழும்பு மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றத்துக்கு அருகில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் பெண்ணொருவர் படுகாயமடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இன்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மாளிகாகந்த பிரதேசத்திற்கு மோட்டார் சைக்கிளில் சென்ற இனந்தெரியாத இருவரினால் குறித்த துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்தவர் சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இதேவேளை கந்தானை பகுதியிலுள்ள 3 மாடி வீடொன்றின் மீது நேற்று மாலை துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. கந்தானையைச் சேர்ந்த ரஞ்சி என அழைக்கப்படும் ரஞ்சித் குமார் என்பவரின் வீட்டை குறிவைத்து இந்த ஆயுததாரிகள் தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் சாணக்கியனின் கருத்து புறந்தள்ளப்பட்டுள்ளது. வவுனியா 2ஆம் குறுக்கு தெருவில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இதன் பொழுது கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா வருகை தராமல் கூட்டத்தை நடாத்த வேண்டாம் எனவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சி. சிவமோகன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பதவி விலகியவர் தலைமையில் கூட்டம் நடத்த முடியாது எனவும் இரா சாணக்கியன் கடும் தொனியில் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் கூட்டத்திற்கு வருகை தந்த மாவை சாணக்கியன் பேச்சை பொருட்படுத்தாது இருக்கையில் அமர்ந்த பின்னர் கூட்டத்தில் அமைதி ஏற்பட்டதுடன் கூட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இக்கூட்டத்தில் செயலாளர் வைத்தியர் ப. சத்தியலிங்கம், CVK Sivagnanam, நாடாளுமன்ற உறுப்பினர் சி. ஸ்ரீதரன், இரா சாணக்கியன், து. ரவிகரன், க. கோடீஸ்வரன், ஞா. ஸ்ரீநேசன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான MA Sumanthiran, C. Yogeswaran, C. Sivamohan, Shanthi Sriskandarajah, தா. கலையரசன் மற்றும் முக்கியஸ்தர்களும் கலந்து கொண்டுள்ளனர். அடுத்த வருடம் 30 லட்சத்திற்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த வருடம் 20 லட்சத்திற்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு பிரவேசித்துள்ளதாக அதன் தலைவர் புத்திக கேவாவசம் தெரிவித்துள்ளார். இதற்கமைய இந்த மாதத்தின் கடந்த 11ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் 68,648 சுற்றுலா பயணிகள் நாட்டை வந்தடைந்துள்ளனர். அத்துடன் கடந்த 11ஆம் தேதி மாத்திரம் 9,847 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.